பனியெல்லாம் காற்றில் மேகமாய் சூழ்ந்தது. பனியெல்லாம் காற்றில் மேகமாய் சூழ்ந்தது. அதை கவனி கவனி என எந்தன் கன்னி மனம் சொன்னது. பச்சை பட்டு விரிப்பு செய்த வயல் என் நெஞ்சில் பச்சை மயிலாய் ஆடியது. இடியோசை போட்ட இன்னிசை மெட்டு கன்னிச்சிட்டு என் செவி பட்டது. காதலன் செய்த லீலையை காற்றில் கலந்து செய்தது சிலிர்த்த பனிக்கூட்டம். காந்த பார்வையை காதலன் அள்ளி வீசினான் என் மீது. தென்றல் காற்று கடலலைகள் தலைகளைத் தடவி என் மீது படர்ந்தது. காதலன் எழுதிய கவிதைகளை மாயாவி எனவே என் காதில் ஒலித்தது. சுருக்கமான வார்த்தையால் என் நெருக்கத்தை அதிகரித்தான் காதலன். வர்ணனை என்பதை அவன் தந்த வாசனை எனவே நுகர வைத்தான். ஆற்றங்கரை மேட்டிலே காதல் கூட்டை கட்டினான். முங்கு நீச்சலிட்டு ஆற்றில் என் சங்கு கழுத்தை ஆசையோடு வருடினான். இயற்கை அன்னையை நான் வானம் பார்த்து வணங்கிய போது என் மீது கானம் பாடினான். பறக்கும் புறாவை தூது அனுப்பினான் காதல் செய்திக்கு பழமையிலும் புதுமையாய். செய்தி சுமந்த புறாவுக்கு அவன் சூட்டிய பட்டமே காதல் இடர் தீர்த்த வான் சுடர்.